ஆயிடுச்சு. நீ ஒரு கையில் கலக்கு. <laughs> சரி, புடி, இரு இரு இரு, புடி. அவ்வளோதாங்க. என் மருமக தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க. பார்க்கறது எப்படி இருக்குங்க? சாப்பாடு கொஞ்சம் ஆற வச்சுட்டு லைட்டாக உப்பு தடவிட்டு லெமன் ரைஸ்னால் லெமன் ரைஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க.
உப்பு தடவை சார்.
உப்பு போட்டோம். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு கல் கம்மியாக இருக்குது, ஏன்னா சாம்பார் உப்பு இருக்கும். ஸோ அதுக்கு மேட்ச் ஆகிடும். இருக்கிறதுலே பெஸ்ட்டு காம்பினேஷன் எது சொல்லு மீராமை?
Lemon rice sambar.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஆமாம்.
ரைட், ஓகே. ஓகேங்க, லெமன் ரைஸ் ஆகிடுச்சு. ஒரு பக்கம் எறா, ஒரு 100 ரூபா எறா வாங்கினா அதுவும் ஃப்ரீ ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு சாப்பிட்ணுமா இல்லையா? உருளைக்கிழங்கு, வேறு என்ன? சாம்பார், கேரட்டு, சவ் சவ் போட்டு ஒரு சாம்பார், அவ்வளோதான். ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் சமையல். வாங்க சாப்பிடலாம். மாரி சொல்லு, வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க, வா, வாங்க, வாங்க, வா, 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 கேட்க.
வா வா கேரா, வா வா.
Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you. சரி, நம்மளுக்கு எறா ஒன்று வாங்கி போகலான்னு வந்தேன். வணக்கம்பா, நல்லா இருக்கியாப்பா? லாஸ்ட் டைம் சிக்கன் அதெல்லாம் பார்த்துருக்காங்களா? நல்லா இருக்கா? ரைட். தலைவர், எறா எவ்வளோ இன்னைக்கு?
இன்னைக்கு 50 ரூபாய் கூறு எறா.
கூறு எறா 50 ரூபாவா? ஏன்னா ரெண்டு கூறு தந்துரு.
ஒரு ரெண்டு ஆயிரம் போகிற பெருசு ஆயிரம், 12,000 தான். பெருசு பெருசா 12,000, ஒரு ஆயிரம் 60 ரூபா.
ஒரு கூறு 50 ரூபா, ரெண்டு கூறு. இன்றைக்கி நம்மளுக்கு எறா பிடிக்கும். சும்மா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வறுத்துட வேண்டியதுதான்.
ஆமாம், லேசாக தொக்கு வச்சு.
ஆமாம். கிலோ 250ஆ? சரி, சரி. நான் 100 ரூபா போதும். உரிச்சு தர சொல்லுப்பா. உரிக்க ஆள் இல்லையா? நான் வேணா எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபா தரேன், உரிச்சு கொடு. 100 ரூபா எறா உரிக்கிறதுக்கு 30 ரூபாவாம். சரி, ஓகே, உரிச்சு தரேன், தரேன். நான் சும்மா சொன்னேன் 100 ரூபா தரேன்ட்டு. இப்போ எவ்வளோ தரணும்?
130.
100 ரூபா எறா, 30 ரூபா உரிக்கிறதுக்கு. சரி, ஓகே. நம்ம சாருக்கோசம் 30 ரூபா, இல்லாட்டி 50 ரூபா வாங்குறோம். 150 ரூபா கிட்ட ஆகிடுது சிக்கனு. Okay, okay. உரிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகிறதுக்குள்ள மிளகாத்தூள் போய் உக்காந்துட்டு வந்துடலாம். ஆ, கட். நம்மளுக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து வாங்குறேன்ப்பா உங்ககிட்ட, ஓகேவா? ஓகே.
நம்ம நண்பன் கோழி கடைக்கு வாங்க. இவர் கொஞ்சம் விலை கம்மியாக தருவாங்க. தருவீங்கல்ல?
பக்காவா கம்மி சார். உங்களுக்குன்னு ஆஃபர் 200 ரூபா.
ஓ, நம்மளும் ஆஃபரா?
உங்களுக்குன்னு ஆஃபர் 200 ரூபா sir.
Okay, ஞாயிற்றுக்கிழமை வரணும். Okay, thank you.
Okay sir.
ரொம்ப ஆசைப்படுறாரு. அவங்க ஒய்ஃப் அவங்க பசங்களாம் பார்க்குறாங்களாம். அது வருஷமாக அவரை காமிக்கணும்னு காமிச்சேன். பையனை பார்க்க சொல்லுங்க, அவரு சந்தோஷம்.
Okay sir, okay sir. ரொம்ப நன்றி சார்.
ஓகே ஓகே. 130 இந்தாங்க. யாரா சின்ன பெரிய யாராவா?
வாமா, இறா 50 ரூபா கூறு, இறா 50 ரூபா.
சார்.
50 ரூபா. நம்ம 2 கூறு வாங்கியிருக்கோம். ஐயா எடை போடல இன்னைக்கு.
இல்லை, இது ஏழைங்க சொத்து.
ஏழைங்க சொத்தா? சரிதான். அப்பா நான் என்னை பார்த்தா பணக்கார மாதிரியா இருக்கு?
இல்லை இல்லை, நீ நடுத்தர மனுஷன்.
ஆ பின்ன நடுத்தர மனுஷன், மிடில் கிளாஸ்.
பணக்காரனும் கிடையாது, ஏழையும் இல்லை, நடுத்தரமான ஆள், மிடில் கிளாஸ்.
குமரா Cutting master.
ஆ தெரியும். வணக்கம் குமரா. Okay okay. ஒரு 100 ரூபா ஏறா கொஞ்சோண்டு வறுக்கிறதுக்கு மட்டும் எடுத்து வந்துடுறேன். அவ்வளோதான். இது முடிச்சுட்டு அதை வாங்கி போக வேண்டியதுதான். மழையில் முருங்கமரம் ஃபுல்லாக சாஞ்சிச்சு. நல்ல மழை, பயங்கரமான மழை நேற்று நைட்டு. உடஞ்சி போச்சு பாருங்க அந்த மரம். பெரிய மரம். இதோட எங்கள் வீட்டில் பெரிய மரம் இருந்துச்சு, அவ்வளோதான் உடஞ்சிச்சு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன சமையல் நம்ம வீட்டில்? கடைக்கு போயிருந்தேன் இப்போது மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு. மிளகாத்தூள்லாம் அரைச்சிட்டு அது ஒரு 20 நிமிஷம் ஒரு 30 நிமிஷம் ஆகுனாங்க. பக்கத்துலேயே நம்ம மீன் கடை இருந்துச்சு. அங்கே போயிட்டு இறா வாங்கி வந்தேன். ஒரு கிலோ கணக்கு கிடையாது. நான் எவ்வளோ கிலோன்னு கேட்டேன். 2 கூறு, ஒரு கூறு 50 ரூபா, 2 கூறு 100 ரூபா, பொரிக்கிறதுக்கு 30 ரூபான்னாங்க. சரி என்ன பண்ணுறது, நம்மளுக்கு இறா சாப்பிடணும்னு பிடிக்கும். அது குட்டி குட்டி இறா. இங்கே பாருங்கள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதை ஃப்ரை பண்ணி வச்சுப்பேன். 100 ரூபா வாங்கலாமா? ஆனால் நம்மளுக்கு க்ளீன் பண்ண தெரியாது. அதை க்ளீன் பண்ண தனியாக காசு கேட்டாங்க. சரி கொடுத்துட்டேன். ரைட், எல்லாம் மிளகாத்தூள் ஒரு 4 மாதத்துக்கு கவலை கிடையாது. மிளகாத்தூள் அரைச்சின்னு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு வடிச்சிருக்காங்க. என்ன சாம்பார்?
சௌ சௌ கேரட்டு அப்புறம் வந்து கோவக்காய் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அது எல்லாமே போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாம்பார்.
ஆ சவ் சவ் உருளைக்கிழங்கு வறுத்துருக்கேன்.
ஆமாம், சாம்பார் உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு வறுத்துருக்காங்க. நான் எனக்கோசம் இறா பண்ணிட்டு இருக்கேன். சாம்பார் அந்த பக்கம் இருக்கேன். சரி, முடிச்சுட்டு மொத்தமாக காமிக்கிறேன்.
இங்கே தாங்க இருக்கு, இங்கே இருக்கு.
Okay okay okay. சாப்பாடு செஞ்சுட்டாங்க. அது ஒரு லெமன் கொஞ்சம் இருந்துச்சு, அதை கட் பண்ணி கொஞ்சோண்டு சாறு எடுத்துக்கினேன் லெமன் ரைஸ் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் கருவேப்பிலையும் இருக்குது. சாம்பார் எங்கே எல்லாம் சவு சவு கேரட்டு போட்டு ஒரு சாம்பார். இப்போ லெமன் ரைஸ்க்கு சாம்பார் சூப்பராக இருக்கும். ஸோ லெமன் ரைஸ் பண்ண சொன்னாங்க. எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, தொலைகிற வேலைலாம் நிறைய இருக்குது. சரி, நீ பார்த்தா க்ளீன் பண்ண லெமன் ரைஸ் பண்ணிவிடவா?
நான் பண்ணுறேங்க, இது முடிச்சுட்டு வந்து பண்ணுறேன்.
இப்போ நான் பண்ணிடுறேன், நீ சும்மா நீ பாரு. யாருன்னா ரெண்டு பேரும் வேலை ஒர்க் ஷேர் பண்ணி ஷேர் செய்ய முடியும். சரி, ஒரு காலி கடை எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப சிம்பிளுங்க இதெல்லாம். இதெல்லாம் செஞ்சு காமிச்சா நீங்கள் திட்டுவீங்க. ஒரு கடலை என்ன தின்றுருக்கேன், சும்மா நம்மளுக்கு தெரிஞ்சதை காமிக்கிறோம், ஓகேங்களா? கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஜல்லிக்கட்டு ஒன்று கூட.
ஈரமாக இருக்குங்க.
சரி சரி, ஓகே ஓகே. இந்த போட்டேன். அம்மா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது வந்து உடனே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறட்டும், ஆறுன அப்புறம் ஊற்றலாம். இது அப்பப்போ கொஞ்சம் கலக்கி விடணும். சிம்மில் வச்சுருக்கேன். இது ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். கை வைக்க முடியாது, சூடாக இருக்குது. சரி, அப்படி இருக்கட்டும், சின்னது பண்ணி வச்சிடலாம். அடுத்தது கொஞ்சம் ஆறிடுச்சு. இதில் அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ இதில் சாப்பாடு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு பரட்ட வேண்டியது தான். இப்போ வந்து இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், பச்சை மிளகா போட்டிருக்கேன் இல்லையா? பச்சை மிளகா பதிலாக சில பேர் காஞ்ச மிளகா போடுவாங்க. ஆக்சுவலாக கோயிலில் நான் பார்த்துருக்கேன், பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். பாம்பன் சமையலில் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். அது மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். சில பேர் காஞ்ச மிளகா போடுவாங்க. பச்சை மிளகா போட்டால் நல்லா இருக்குமா, காஞ்ச மிளகா போட்டால் நல்லா இருக்குமா?
நீங்கள் எது போட்டாலும் நல்லா இருக்கும், அவ்வளோதான். உங்கள் கையால் எது போட்டாலும் நல்லா இருக்கும்.
விஷத்தை போட்டால்
ஆ போடுங்க.
ரெண்டு பேரும் போய் சேர வேண்டியது. நான் சொல்கிற டைலாக் அவங்க சொல்கிறாங்க.
என்னது?
அதாவது சாப்பாட்டில் வந்து சாப்பிட்றப்ப முடி வந்துச்சுன்னா எல்லாருக்கும் கோவம் வரும். ஆனால் எனக்கு கோவம் வராது. ஏன் சொல்லுங்கள்?
நீங்கள் தானே சமைக்கிறீங்க, முடி வராது.
அடியே அது நீ தானே சமைக்கிற. அது சாப்பாட்டு தட்டுலையோ இலையிலையோ முடி வந்துச்சுன்னா, அடியே இந்த முடி இலையில இருந்தாலும் அழகு, உன் தலையில இருந்தாலும் அழகு அப்படி சொல்லி சமாளிச்சிடுவேன்.
அது மாதிரி தான் நானும் சொன்னேன்.
இல்லை ஓகே, இப்போ கலந்துடலாம். கொஞ்சம் ஆறிடுச்சு. சாப்பாடு போட்டு கொஞ்சம் கலந்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். லெமன் ரைஸுக்கு சாம்பார் சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? ரைட். நெய் சாதமும் செய்வேன். சரி, நீ ஒன்று பண்ணால் போதுன்ட்டாங்க, பண்ணிடலாம். நீ கால் ஒரு கையில் கலக்கு. <laughs> சரி புடி, இரு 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 புடி. அவ்வளோதாங்க. என் மருமகன் தான் வீடு ரெக்கார்ட் பண்ணுறாங்க. பார்க்கறது எப்படி இருக்குங்க? சாப்பாடு கொஞ்சம் ஆறு வச்சுட்டு லைட்டாக உப்பு தடவிட்டு லெமன் ரைஸ்னால் லெமன் ரைஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க.
உப்பு தடவை சார், உப்பு போடணும்.
உப்பு போட்டோம், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு கல் கம்மியாக இருக்குது, ஏன்னா சாம்பார் உப்பு இருக்கும். ஸோ அதுக்கு மேட்ச் ஆகிடும். இருக்கிறதுலே பெஸ்ட்டு காம்பினேஷன் எது சொல்லு மீராமே?
Lemon rice sambar.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது.
ஆமாம்.
ரைட், ஓகே ஓகேங்க. லெமன் ரைஸ் ஆகிடுச்சு. ஒரு பக்கம் எறா, ஒரு 100 ரூபா வாங்க, அதுவும் ஃப்ரீ ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு சாப்பிட்ணுமா நீங்கள்? உருளைக்கிழங்கு, வேறு என்ன சாம்பார், கேரட்டு, சவு சவு போட்டு ஒரு சாம்பார், அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் சமையல். வாங்க சாப்பிட்லாம். மாரி சொல்லு, வாங்க சாப்பிட்லாம் சொல்லு.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க, வா, வாங்க வாங்க, வா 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 கேட்க.
வா வா கேரா வா வா. ஆ கேர.
Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.